ஏ ஹரீஷ் கிட்ட நல்ல வேலை, வேன் வரதுக்கு முன்னாடி இறங்கிட்டான். சாப்பிட்டுட்டு கட கடகடான்னு இறங்கிட்டுமா என் பிள்ளை. ஓடி ஓடி அம்மா மூக்ஸ் ஓடி வா. சமத்தா சாப்பிடணும், நம்ம சேட்டை பண்ணாமல் இருக்கணும். கிளாஸ் ரூமில் இங்கேயே நில்லு, இங்கேயே நில்லு. இங்கே தான் நிழல் அடிக்குது, அங்கே போனால் நல்ல வெயில் அடிக்குது. வேன் வரட்டும், அம்மா கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே அவ்வளோ இடமும் வெயில் தான். இங்கே எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. ஹரிக்குட்டி ஸ்கூல் போயிட்டு வரேன் பாயின்னு சொல்லு. சொல்லு, நீ செல்லப்பா சொல்லு. அப்போ எல்லாரும் ஹரியா சொல்லாமல் போயிட்டான்னு கேட்பாங்க. சொல்லு சொல்லு, டக்குன்னு சொல்லு. ஹரிஷ் சொல்லு. இங்கே பாரு, வேன் இப்போ வரட்டும். இங்கே இப்போ நல்ல வெயில் அடிக்க அங்கே போக கூடாது. வெயிலில் போய் நிற்கக்கூடாதும்மா. இங்கே பாரு, நல்ல வெயிலுமா, வேண்டாம்டா. நில்லு, இங்கேயே நில்லு. இவனுக்கு உடனே கிளம்பிட்டானே நிற்கவே கூடாது, உடனே கிளம்பி வரணும். பாருங்க கொளுத்தவன். கேரு, வெயிலில் போய் நிற்க போறியா? அந்த வெயிலில் தலை வலிக்குமாக்கா? ஏன்னா வெயிலில் போய் நின்னா தலையில் வலிக்கும்மா. சொல் பேச்சே கேட்க மாட்டான். அங்கே போதா, அங்கே இந்த சகதியாக இருக்குது. இங்கே அம்மிட்ட அம்மா கிட்ட, அம்மா கையை பிடிச்சிக்கோ, அம்மா கையை பிடிச்சி.